ஐயோ
ஏய்,
மாமா பார்த்தா பயந்தான்.
மூஞ்சே குட்டை காட்டுற பையன்ற பார்த்த குழந்தையே பயந்து போட்டுறாங்க.
டேய், யார் நானா?
சொல்லுனா ஐயோ பாடு.
நான் பாட்டா நல்லா இருக்காதுடா.
என்னங்க?
டேய் வாடா.
ஓ
ஏதோ பெண்கள் பாடும் சத்தம் கேக்குது.
உங்க காதுல கேக்குதுன்னா மொத்த 10 அப்புறம் தோன்றிய உங்க காதுக்கு மட்டும்
ஆமாண்டா. டேய், சாப்பிட்டது ஒரே
மாமா மச்சான் அடிக்காத, மச்சான் அடிக்காத, வேணாம் வேணாம் வேணாம், ஏற்கனவே வாங்கிட்ட
கூசுகிறான் பாரு.
அவர் மச்சானா?
போதும்.
அடிக்க போறியா?
ஆமா.
அடிச்சுக்கோ. மாமா அடி அடிக்க போறான்.
நல்லா காட்டுறாரு, அடியாது பையன்.
சரி, நான் உன்னை ஒரு கேள்வி கேக்குறேங்க.
கேள்றா.
அந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லிட்டேன்னா கோயில் விடிய வரைக்கும் எம்மாவோட அடி ஒடாடி நான் வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ கண்டிப்பா.
செம அடி.
சரி கேள்றா. ஆ ஆ
ஐயா, இந்த பக்கம் குப்பம் வீடு.
இந்த பக்கம் குப்பம் வீடு.
எப்படியா பையா? இந்த பக்கம் காட்டுறேன்.
அந்த பக்கம் தான்
எந்த பக்கம் கை காட்டுறேன்னு பாரு. இந்த பக்கம் குப்பம் வீடு, இந்த பக்கம் கோபால் வீடு, நடுக்க குப்பம் வீடு வைக்க போரு.
இந்த பக்கம் குப்பம் வீடு, இந்த பக்கம் கோபால் வீடு. குப்பம் விட்டு வைக்க போற நடுவுல.
நடுவுல நடுவுல
ஆ நடுவுல குப்பம் விட்டு வைக்க போரு.
குப்பம் வீட்டு போய் வந்து கோபால் வீடு வைக்க போறல முட்டை போட்டுச்சு.
ஆ
எட்டு
குப்பம் விட்டு வைக்க போறல கோபால் வீட்டுக்கு போய் வந்து முட்டை போட்டுச்சு.
கோபால் வீட்டு போய் முட்டை போட்டுச்சு. அந்த போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
ஆ
அது பரமாக்கு ரப்பர் போட்டு
கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
ஆமா, போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை ஊத்துறாரு. கோபாலுக்கு சொந்தமா?
அது பரமாக்கு தான், ரெண்டுத்தையும் அது பரமாக்கு போகுது.
டேய், கேள்வி கேட்டல, அதுக்கு பதில் சொல்லணும்ல.
கேள்வி கேட்டேன். அது பதில் சொல்லிட்டாட்ரா. அம்மா அடி வாங்கினா வாங்கிக்கிறேன்.
குப்பனுக்கு சொந்தமா கோபாலுக்கு சொந்தமா?
நல்லா யோசனை பண்ணு மாமா,
குப்பனுக்கு சொந்தமா
நல்லா யோசனை பண்ணு மாமா. நீ முட்டையில ஆடி போற பேசுக்கார மோசக்கார.
டேய், தெரியலடா எனக்கு.
தெரியாததுக்கு நேரத்துல கூத்தாட வரீங்க. டேய், 100 ஊருக்கு என்ன ஊர் சொத்து கொண்டு வரீங்க? ஆட்டக்கார பசங்களா வந்து போடா. ஆமாமா, ஆட்டக்கார பசங்க.
டேய் சரி, உனக்கு தெரியுமாடா?
நான் நாடக நடிக்கிறா. நம்ம அம்மா ஆட்டக்கார, ஏன் மொத்த ஆட்டக்கார பசங்க.
நாங்களாம் சரி, பதில் தெரிஞ்சா நீயே சொல்றா.
நான் அதெல்லாம் தெரிஞ்சவங்களோட ஏன்னா நான் கூத்தாட வரேன்.
இப்பதான் நாடகம்.
அடிக்கிற என்ன கேள்விக்கு பதில் சொல்லிட்டான்னு சொன்னேன்.
மாமா வெய் மாமா,
இப்பதான்
நான் தான் தெரியலன்ட்டேன், பதில் நீ சொல்றா.
தெரியலன்னா
நீ சொல்றா.
முட்டையடி கோழி பரமாக்கு போகுது. போடு குறைக்காது மச்சானு குறைக்காது மாமா. எல்லாம் சாத்தியா குடிக்கிட்டான்.
திட்டவாட்டம் எல்லாம் அடிக்கிறது கொடுத்தான். உன் ஜவுக்கத்துக்கு அடிச்சு கிடக்குற அழகான பெண்கள் ஆடி பாடி கொண்டு
அதானே
டேய், மலர்வனத்தில் அழகான பெண்கள் ஆடி பாடி கொண்டு செல்கிறார்கள்.
போறாங்களே.
உடனே புறப்படு, அவங்களை துரத்தி செல்ல வேண்டும்.